கவர்மெண்ட்லேருந்து ரோடு போடுறதுக்கு, அப்புறம் கவர்மெண்ட் சம்மந்தமான எல்லா கட்டட வேலைக்கும் டெண்டர் விடுவாங்க. அது விடுறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது எங்கே போய் கேட்கணும், எப்படி அப்ளை பண்ணணுங்கிற டீட்டெயில் எதுவுமே தெரியாமல் இருப்பீங்க. இந்த ஒரு வெப்லிங்க் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், அதோட ஃபுல் டீட்டெயிலும் வந்துடும். இதை பார்த்து நம்ம டெண்டருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது என்ன வெப்லிங்க்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆண்ட்ராய்ட் பாப்பா ஆன்லைன் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் ஃபோன் கூகுள் குரோம்ல மீபுக் டாட் காம் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. அதுல ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கு மேல டெண்டர் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி கீழே போனீங்கன்னா அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த வெப்சைட்டோட இன்சைட் இத மாதிரி தான் இருக்கும். இதுல இ பப்ளிஷ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போனீங்கன்னா எங்கெங்க டெண்டர் விடுறாங்கங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துரும். இதுல உங்களுக்கு எந்த லொகேஷன்ல வேணுமோ அதை கொடுத்தாலே போதும், அந்த ஊர்ல எந்தெந்த இடத்துல டெண்டர் விடுறாங்கங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்துரும். இதை பார்த்து ஃபுல் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆபீஸ்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்.